Hi guys, உங்கள் GMS tamizha இன்னைக்கு வந்து என்ன பத்தி பேசுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Ayodhya இருந்து ராமேஸ்வரம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின்லேயே வந்து டிராவல் பண்றோம்.
என்ன அப்படின்றாங்க?
ஐயா வேற குறுக்கு குறுக்கா போறாரு. ஃபர்ஸ்ட் வந்து வீடியோ எடுக்க மாட்டேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு நாள் வந்து டிராவல் வந்து ரயில்ல பயணம் பண்ண போறோம். Ayodhya இருந்து பிடிச்சிட்டு இப்போ ராமேஸ்வரம் போயிட்டு இருக்கோம். அங்க வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா முடிக்கல, எடுக்க முடியல. சரி ஒரு விளாக் எடுக்கலாமே புதுசா அப்படின்னு சொல்லிட்டு கள்ளக்கோட்டை கல்லை சாப்பிட்டு அப்படி வீடியோ எடுத்துருக்குறோம். இங்க பாருங்க, கல்லை பொட்டுக்கல்ல நல்லா இருக்குது. எல்லாருக்கும் வந்து இதான் ஸ்நாக்ஸ். மார்னிங் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்ருக்கோம்.
சாப்பிடு வச்சு
இந்த எடுத்த கள்ளக்கோட்டை சார் பரவாயில்ல,
இல்ல இல்ல சாப்பிட்டேன்.
சாப்பிடு என்ன
எடுத்துக்க பரவாயில்ல.
என்ன சண்டை மாதிரி லப லபன்றாங்க.
அவங்க இதை பேசி சிரிச்சுட்டு வராங்க நம்மளாட்டம்.
Hi guys.
ஜாலியா இருக்கிற காலையில
காலையில ஜாலி தான்.
பெருமா ஜாலி.
என்ன மாதிரி Ayodhya பயணத்துல வந்து பாத்தீங்கன்னா வெறும் வெறும் காடே இருக்குது.
ஆமா.
சுத்தி ரெண்டா பக்கம் பாத்தீங்கன்னா வெறும் காடே இது இருக்குது. உள்ள வர வழியே வந்து கோதுமை வந்து கோதுமை வந்து இது போட்டு வச்சுக்கிறாங்க.
ஏய் கொஞ்ச நேரம் சார்ஜ் பாட விடுங்க.
அது மட்டும் தான் இருக்குது.
ஏய் சார்ஜ் பாடுறதே விட மாட்டேங்கிறீங்க. என்ன நீங்க இப்படி உக்காந்துங்கன்னு?
பாருங்க, ஒரே ஒரு பிளக் பாயிண்ட் வச்சுட்டு எத்தனை பேர் இருக்கிறோம்?
ஆ
ஆறு ஏழு பேர் இருக்கிறோம். ஆறு ஏழு பேர்.
வேற எனக்கு ரெண்டு போனு எப்படி நான் சார்ஜ் போடுறது? பேங்குக்கு சார்ஜ் போட்டுக்கிறேன்.
போடு.
பிளைட்டு கொடுத்தா கொஞ்சம் பயிற்சியாருன்னு சொல்லு சொல்லு. ஏய் மாமா
வா உக்காரு சாப்ப.
வா.
அவருக்கு ஸ்நாக்ஸ் விடுங்க.
மாமாவுக்கு கூட ஸ்நாக்ஸ் கூட. மாமா சாப்பிட்டா பாருங்க.
சுத்தமா பல்லுகள் எல்லாம் விலகிட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
மாமா மேய்ச்ச பாருங்கப்பா.
வந்தப்பா வெடிக்குது.
ட்ரெயின் அப்படியே போகும்போது சவுண்டு பார்த்தா பயோன்னு பயப்படுற மாதிரி ஒரு சவுண்டு வரும்.
அப்படியே நானும் எகிரி வந்துட்டியான்றா அங்க உக்காந்துதான் ஒரு வந்தா அப்படியே அந்த பையன் சிரிக்கிறான் சிரிக்கிறான்னா கணக்கு இல்ல.
அங்க பாருங்க, போட்டு கல்லில வந்து பார்த்தோன்னா கல்லு இருக்குதுங்க.
கல்லு
நம்மள வந்து ஏமாத்திட்டாங்க.
போலீஸ்காரர் போய் கம்ப்ளைண்ட் கூடியா பையன்.
அது வெள்ளை கலர் கல்லு இருக்குதுங்க. அது கூட தெரியாம நம்மளுக்கு கல்ல கொடுத்துக்கிறாங்க. எவ்வளவு கல்ல வாங்கியிருக்கோம். கல்ல ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துருக்குறேங்க.
மணல்ல போட்டு வறுத்தாங்கல்ல, அதனால கல் வந்துருக்கா. மணல்ல போட்டு வறுத்தாங்க.
நான் முளைச்சு அவ்வளவு பெருசா வந்துட்டு இருக்கோம் கல்லு மணல்ல இருந்து.
நம்ம பாத்தியா
அது ஜல்லடை சிறுசு இல்லையா, அதனால உள்ள போகல கல்ல.
ஏய் அது பெரிய கல்ல போட்டு ஜல்சா அது பெருசு பெரிய
ஏ ரெண்டு பேர்.
ஆ?
பெரு பெரு நின்று போறான்.
அதையும் சாப்பிடுறோம்ல நாம.
இல்ல, அது எத்தனை வாட்டி இப்படி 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 போட்டு நோண்டி நோண்டி எடுப்பான்.
அது பாதி கொட்டுறான், பாதி இறக்குறான். எங்க இருந்து வந்துட்டு இருக்கீங்க?
Ayodhya ல இருந்து வந்துட்டு இருக்கிறோம்.
இப்ப டிராவலிங் எத்தனை, எங்க போயிட்டு இருக்கீங்க?
ராமேஸ்வரம் போயிட்டு இருக்கிறோம்.
இங்க ரயில்லே போயிட்டு இருக்கீங்களா?
ரயிலில் போயிட்டு இருக்கிறோம்.
நல்லா என்ஜாய்மெண்ட் பண்றீங்களா?
ஆமாம், என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறோம்.
கூட்டம் எப்படி இருக்கு அயோத்தியில?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? நல்லா என்ஜாய் பண்றீங்களா?
என்ஜாய் என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கிறோம்.
விளாக் எடுத்தோம்.
ஆ
சரி, நீங்க எப்படி பண்றீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு சொல்லி கேட்கலாம் அப்படியே வந்தோம். நல்லா என்ஜாய் பண்ணுங்க. நாங்களும் உங்களே டிராவல் பண்றோம் ஐயோ ராமேஸ்வரம் வரைக்கும்.
சரி வாங்க, போகலாம். ஜாலியாக ஜாலியாக போகலாம் வாங்க.
சரி, எங்க இருந்து வந்துட்டு இருக்கீங்க?
தமிழ்நாட்டிலேருந்து.
தமிழ்நாடா?
ம்.
மத்திய பிரதேசத்துல இருந்து தமிழ்நாடுன்றீங்க, எங்க
இப்ப எங்க இருக்கிற?
இப்போ உத்தரப்பிரதேசம்.
உத்தரப்பிரதேசமா?
ஆ.
எங்க எங்க வரைக்கும் ஜெர்னி?
ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரங்களா?
ஆ.
மேல போய்
ரயில்லே வரீங்களா?
ட்ரெயின்லேயே வரேங்க.
ரயில்லே உங்க வந்து ஃபுட்போர்டே அடிச்சு வரீங்களா?
ஆமாம்.
ஆ, சீட்டு இல்ல கிடைக்கலையா?
ம்.
டிக்கெட் வாங்குனீங்களா இல்லையா?
சீட்டெல்லாம் இல்லை,
டிக்கெட் வாங்காத அப்படியே வந்துட்டீங்களா?
டிக்கெட்டெல்லாம் வாங்கிட்டேங்க.
டிக்கெட்லாம் வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆ.
ஜாலியா உட்காந்துட்டு வரீங்க, டைம் பாஸ் பண்ணிட்டு.
ஆம் ஆமாம்.
எத்தனை நாள் டிராவல் ராமேஸ்வரத்துக்கு?
மூணு நாள்.
மூணு நாளா?
ஆமாம்.
ஆஹா, ரயிலே
மூணு நாள் இப்படியே உட்காந்துருவியா? மூணு நாள் இப்படியே உட்காந்துருவீங்களா?
மூணு நாள்.
இதுக்கு முன்னாடி ட்ரெயின்ல வந்திருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி ட்ரெயின்லெல்லாம் வரல, பின்னாடி ட்ரெயினில் தான் வரோம்.
பின்னாடி ட்ரெயின்ல
ஏ மினா ட்ரெயின் பாரியா?
ஆமாம். ஏ ஃபஸ்ட்டு நைட்டு வரும்போது இப்படி போச்சு, இப்போ இப்படி இழுத்துன்னு போகுது.
வந்தாலே போதா?
ஆ.
போய் சேர்ந்துருமா நீ சொல்ற இடத்துக்கு?
இல்லை திரும்பிச்சா? ஆ
திரும்ப கொண்டு போய் அங்கேயே விடுதாமா?
நீ சொல்ற இடத்துக்கு போயிருமா?
ஏங்க உங்களை இங்கே விட்டு போயிட்டு வந்துடுவீங்களா?
போயிடும். போய் ட்ரெயின்லேயே விட்டுட்டு போயிடு.
இங்கே விட்டு போயிட்டு வந்துட்டு ஊருக்கு
ராமேஸ் ராமேஸ்வரத்துக்கு வந்துருவோங்க.
பேசாதீங்க. ராமேஸ்வரம் வந்துருவியா?
ராமேஸ்வரத்துல வந்துடுவீங்களா?
ஆ.
ஏ நீங்க தப்பிச்சுக்குவ தப்பிச்சுக்குவ.
இல்லை தப்பிக்க மாட்டேங்க.
நீ இந்த மாதிரி கோட்டு போட்டாலும் போய் உங்களை நீ அந்த எந்த கணக்கு நம்புறதுக்காக
ராமேஸ்வரம் வந்தால் தமிழ்நாட்டில் வண்டிக்குது. ஏ
வரமாட்டேன்.
சரி வரலன்னா இப்படியே போகிறேன்.
இப்படி எங்க வர?
திரும்ப கா இதுக்கு வர காசி.
ஆ.
காசு போய் மாலை போட்டுக்கிறியா?
ஆ.